ஓம் சாந்தி. எல்லாருக்கும் வணக்கம். நலமா இருக்கீங்களா? ஆஹ் இறைவன் எண்ணங்களால உலகை படைத்தார் அப்படின்னு ஒரு வரிகள்லாம் ஆஹ் நம்ம ஆகமங்கள் எல்லாம் வந்திருக்குது. நம்ம ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோல கூட பிரதர் சொல்லியிருந்தாங்க, இம்மார்டல் ரூலர் வருவாரு, இந்தியால இருந்து தான் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எப்படி இந்த மாதிரி ஒரு ஆற்றலை பெற்றார் அப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது எப்படி உள்முகமா போனாரு, உள் உள் உணர்வு, அப்புறம் பல சித்தர்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே அப்பையில இருந்தே மல ஆஹ் அதாவது மகான்கள் நிறைய பேர், சித்தர்கள், ஆஹ் அப்புறம் வள்ளலார் வரைக்கும் ஆஹ் தன்னை அறிதல் அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. உள்நோக்கு முகமாக போதல் எப்படி அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆன்மாவை பற்றிய தேடல் பல காலமாவே இருந்துட்டு இருக்குது. ஆன்மாவை பற்றிய அறிவு தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. மத்தபடி மதங்கள்ல சொல்ற மாதிரி இந்த பக்தி வழிபாடு அதெல்லாம் உண்மையான ஆன்மீகம் கிடையாது. ஆன்மாவை பற்றிய உணர்தல், தெளிதல், அறிதல், கடவுளை அறிதல், இதுதான் உண்மையான ஆன்மீகம். இதை தான் பல காலமா எல்லா பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த எண்ணங்களால எப்படி புதிய பூமி உருவாச்சு அப்படிங்கிறத இன்னொரு வகையில பார்ப்போம். அந்த இம்மார்டல் ரூலருங்கிறவர் எப்படி அந்த ஆற்றல் பெற்றாரு, இறைவன் மூலமா அந்த மெய் அறிவு பெற்றாரு. அவர் அவர் மூலமா பரகாய பிரவேசம் செய்து இறைவன் வந்து உபதேசித்தது. சில பேர் அந்த சில ஆத்மாக்கள் அந்த புரிஞ்சுக்கிட்டவங்க ஆஹ் அதை ஃபாலோ பண்ணிட்டு அந்த வைப்ரேஷனாலேயே அந்த எண்ணங்களாலேயே எப்படி இந்த உலகத்தையே மாத்த போறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆஹ் பல பேர் வந்து அந்த இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்பவுமே. இப்ப வந்து நமக்கே தெரியும், இப்ப கலிகாலம் இறுதியில வந்துட்டு இருக்குது, எவ்வளவு அநியாயங்கள்லாம் உலகம் ஃபுல்லா நடக்குது அப்படின்னு தெரியும். அதுவும் மனுஷ எண்ணங்களாலதான், ஆஹ் மனுஷங்களோட அந்த கீழ்த்தரமான எண்ணங்களாலதான் உலகமே இந்த அளவு மோசமா போயிட்டு இருக்குது. இவங்களோட எண்ணங்கள் தான் இயற்கையும் பாதிக்குது, பஞ்சபூதங்களையும், நீர், நெருப்பு, நிலம், காற்றாக எல்லாத்தையுமே இவங்க வந்து ஸ்தூலமாவும் மாசுபடுத்தினாங்க, எண்ணங்களாலையும் மாசுபடுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த எண்ணங்களால பண்ற அந்த வைப்ரேஷன் தான் ரொம்ப கெடுக்கிறது. முதல்ல எண்ணங்கள் தான் வருது, அப்புறம் தான் அது செயலா மாறுது, அப்புறம் தான் வெளியில போய் இந்த மாதிரி தீய செயல்களும் செய்யறாங்க. அதுக்கப்புறம் எண்ணங்களாலையும் இந்த உலகத்தையே மாத்தி இயற்கையும் இப்போ பொங்கி எழுது, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ரெடியா இருக்கு. இது முடிஞ்சு புதுப்பிக்கிறதுக்கு, பூமி இந்த புதுப்பிக்கப்படுறதுக்கு இப்ப ரெடியா ஆயிட்டு இருக்குது. அது எப்படி அந்த எண்ணங்களால எப்படி அவர் மாற்றுறாரு அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். எண்ணங்களுக்கு வலிமை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அது வந்து வைப்ரேஷன் சொல்லுவாங்க, இந்த அலைவரிசை, என்ன அலம் என்ன அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அலைவரிசையோட ஃப்ரீக்குவன்சி ரொம்ப ஹை லெவல் எனர்ஜியா இருக்கும்போது நம்ம வாயு மண்டலத்தை நம்மளால மாத்த முடியும். அது அது எப்படின்னா அந்த ஆத்ம உணர்வுல இருக்கும்போது நம்ம ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறது தான் அந்த ஆன்மீகம்ங்கிறது. அந்த ஆத்ம உணர்வு இருக்கும்போது நமக்கு அந்த குணங்களே வேற. ஆத்மாவுக்கு வந்து மனசு, புத்தி, சம்ஸ்காரம். சம்ஸ்காரம்னா சுபாவம், ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணுமே ஆத்மாலதான் நமக்கு பதிவாயிருக்கு. ஆத்மாங்கிறது நமக்கு இதுக்குள்ள இருக்குது, அந்த பிட்யூட்ரி கிளாண்டுக்குள்ள நம்ம பிரெயின்ல இருக்குது. அதுதான் நம்ம உடலை இயக்கிட்டு இருக்குது. ஆஹ் நம்ம உடல் கிடையாது, ஆத்மாங்கிறது நம்ம பல வீடியோல சொல்லியிருக்கோம். கடவுள் அதுதான் முதல்ல சொல்லியிருக்காரு, ஆத்மா உணரு, அந்த அந்த பண்புகளை நீ மறுபடியும் கொண்டு வா. அதோட பண்புகள் என்னன்னா ஆத்மாவோட இயற்கையே அன்பு, அமைதி, சுகம், தூய்மை, ஞானம், சக்தி, ஆனந்தம். இதுதான் ஆத்மாவோட குணங்கள். இந்த நல்ல குணங்களுக்கு தான் ஹை லெவல் ஃப்ரீக்குவன்சி, அந்த எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப ஹையா இருக்கும். இப்ப அன்பு, அமைதி இதெல்லாம் வந்து மேல மேல போக போக அதோட வைப்ரேஷன் வந்து அந்த அலைவரிசை வந்து ஆயிரம் ஆயிரம் மெகாஹெர்ட்ஸ் அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். கீழே வர வர அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதுக்கெல்லாம் ரொம்ப லோ லெவல் ஃப்ரீக்குவன்சி. இது இதனாலதான் இந்த உலகம் கெட்டு போனது. அது வந்து முந்தி ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தோம். மனிதன் வந்து அந்த அந்த கீழ் லெவல்ல இருந்து மேலான நிலைமைக்கு போக போக அந்த ஆன்ம உணர்வு மேலோங்க மேலோங்க அவங்க அவங்களோட குண நிலைமை, அன்பு, அமைதி, பொறுமை, அந்த தூய்மை, அந்த சக்தி மேலே ஏறிக்கிட்டே போகும்போது அந்த ஹை லெவல் வைப்ரேஷனை அவங்க வந்து உணர்வாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அந்த ஞானிகள், சித்தர்கள் எல்லாருமே இந்த மாதிரி தன்னோட உடல் உடலை மீறி அவங்களோட ஒளி உடல்லாம் பிரகாசிச்சுது. எப்படின்னா அந்த முந்தைய ஒரு வீடியோலயும் சொல்லியிருக்கோம், நம்ம அந்த பஞ்ச உடல்கள் இருக்கு, அதை எப்படி அவங்க எல்லாம் கட்டுப்படுத்தி மேல போனாங்க, இறைவனை அறிய முற்பட்டாங்க எல்லாம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரிதான் அந்த எண்ணங்களுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இந்த அன்பு, அமைதி, சுகம், தூய்மை, ஆனந்தம், அந்த ஞானம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஹை லெவல் ஃப்ரீக்குவன்சி ஆயிரம் கிட்ட வந்துரும். அந்த லோ லெவல்ல இருக்கிறது என்னன்னா அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் லோ லெவல் ஃப்ரீக்குவன்சி. இது வந்து கெட்ட எண்ணங்கள், அதுக்கு வந்து ஃப்ரீக்குவன்சி லெவலே ரொம்ப கம்மி. இந்த பூமி இப்ப மாறிக்கிட்டு இருக்குது. இப்ப சன் பிளேயர்னு சொல்லுவாங்க, காந்த ச காந்த புயல்லாம் வந்துட்டு இருக்கு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டாயிரத்துல இருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாவே வந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும் அப்படிதான் சொல்றாங்க. வர வர அதிகமா தான் போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அதை தாங்குற சக்தி இந்த மனித உடல்களுக்கு, இந்த லோ லெவல் ஃப்ரீக்குவன்சி இருக்கிறவங்களுக்கு இருக்காது. ஹை லெவல் ஃப்ரீக்குவன்சியில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி இருக்கும். அப்ப நம்ம வந்து அந்த அன்பு, அமைதி, சுகம், தூய்மை, ஞானம், சக்தி, ஆனந்தம்ங்கிறத அந்த ஆத்ம உணர்வுக்கு வரும்போது அந்த அன்பு, கருணை, இரக்கம், மற்ற உயிர்கள் உயிர்களை வந்து உயிர்களா பாக்குறது, ஆத்மாவா பாக்குறது. அப்படி பார்க்கும்போது நம்மள அறியாம நமக்கு அந்த அன்பு அவங்க மேல அப்படியே பொங்கி வரும். அந்த இதம், அந்த மதம், ஜாதி, இன, மொழி வேறுபாடு எல்லாத்தையும் கடந்தது ஆத்மா. ஆத்மாவா பார்க்கணும். மனிதனா பார்த்தா உடலை பார்க்கும்போதுதான் இவங்க இந்த மதம், இந்த நாடு, இந்த மொழி, இந்த மாதிரி வேறுபாடெல்லாம் வருது, நம்ம எதிரி அந்த மாதிரிலாம் தோணுது. ஆத்மாவை பார்க்கும்போது அந்த எண்ணமே வராது. அப்படி மாத்திக்கிட்டவர் தான் இம்மார்டல் ரூரல் ரூலர்னு சொல்றோம் இல்லையா. அவர் வந்து எப்படி ஆண்டாருங்கிறது அதை அப்படி கொண்டு வந்து அவரும் பல ஆத்மாக்கள் அந்த மாதிரி மாற்றி அந்த வைப்ரேஷனை மாத்தும் போது பூமி மாறி சொர்க்கமா மாறிடுது. இதே நம்ம பூமி தான் மறுபடியும் சொர்க்கமா ஆக போகுது. இதை நம்ம பல வீடியோல சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அந்த எண்ணங்களை வெளிப்படுத்த வெளிப்படுத்த தெய்வீக குணமுள்ள மனிதர்கள் தான் அங்க சொர்க்கத்துல வாழ்ந்தவங்க. இந்த ஆத்ம உணர்வுல இருப்பாங்க. அதுதான் நம்ம வந்து காலம் முக்காலமும் உணர்ந்தவங்களா இருப்பாங்க.
நிறைய சித்தர்கள் அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்ம வந்து அடுத்த பிறவியில எந்த எந்த உடல்ல எடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆத்ம உணர்வுல இருக்கிறதுனால நம்ம நூத்தி ஐம்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்ததுக்கு அப்புறம் அடுத்த பிறவி இந்த அம்மா வயிற்றுலதான் நம்ம பிறக்க போறோம் அப்படிங்கிறது ஞானம்லாம் தெரியும் அவங்களுக்கு, கா- காட்சியாவே தெரியும். அதுதான் இந்த ஃபைவ் டி அப்படின்னு சொல்றது. நமக்கு வந்து த்ரீ டி வரைக்கும் தான் தெரியும். இப்ப உடல் உணர்வு இருக்கிறதுனால த்ரீ டைமென்ஷன் வரைக்கும் தான் தெரியுது. ஃபோர்த் டைமென்ஷன்ங்கிறது என்ன? அந்த காலம் தான். டைமும் இந்த மூணு டைமென்ஷனும் சேர்ந்து வர்றதுதான் அந்த ஃபோர்த் டைமென்ஷன் சொல்றது. இப்ப பூமி அடுத்த கட்டமா ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு மாறப்போகுது. அதுக்குதான் இப்ப இவ்வளவு மாற்றங்களும் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு மேல இந்த எண்ணங்களோட இதை தாங்க முடியாது. இந்த பூமி இயற்கை கொதிச்சு எழுதுன்னு சொன்னது இல்லையா, சொன்னேன் இல்லையா? அப்ப வந்து இந்த அழியறதுக்கு முன்னாடி சில பேர் வந்து அந்த வைப்ரேஷனே மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆத்ம உணர்வுல வந்து அதுக்கெல்லாம் பிராக்டிஸ் பண்ணி இறைவன் சொன்னபடி கேட்டு இதெல்லாம் இப்ப மாறிட்டு இருக்குது. ஒரு நூறு தொண்ணூறு வருஷமாவே இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு பத்து வருஷம் தான். இன்னுமே ட்ரை பண்றதுக்கு டைம் இருக்கு. நீங்க இந்த அன்பு ஆத்ம உணர்வுக்கு வந்து நம்ம ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் ஆத்மாவாவே பார்க்கணும். யாரை பார்த்தாலும் ஒரு அன்பு, அமைதி, கருணை மட்டும்தான் வரணும். ஒரு இரக்கம், அந்த மாதிரி ஒரு நல்ல குணங்களை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அவங்க மேல பகைமை இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட அதெல்லாம் மறந்து அவங்கள ஆத்மாவா பார்த்து இந்த அன்பு செலுத்த செலுத்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்னு கூட வள்ளலார் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த ஜோதி வடிவான இறைவன் அந்த ஒளிப்புள்ளியா பறந்துல இருக்காரு. அவரை நினைக்க நினைக்க அந்த ஆத்மாவுக்கு பலம் வரும். நம்ம ஆத்மான்னு உணர்ந்து அவர் பரந்தாமத்துல ஜோதி ரூபமா ஒளிப்புள்ளியா இருக்காரு அப்படின்னு நினைக்க நினைக்க அந்த கடவுளோட சக்தி வர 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 அந்த ஆத்மாவுக்கு பலம் வரும்போது அந்த தீய குணங்கள்லாம் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போய் அவரோட அன்பு, அமைதி, அவரு அவருக்கே உரியதானது அந்த அன்பு தான். அன்பே சிவம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அவரோட அன்பு அமைதி நமக்குள்ள பரவ ஆரம்பிக்கும். அவரோட சாயம் நமக்குள்ள நமக்கும் பூசப்படும் நம்ம ஆத்மாக்குள்ள. ஏன்னா நம்மளோட அப்பா தான் அவரு, ஆத்மாவின் தந்தை அவரு. அப்பாவோட குணம் தானே நமக்கு இருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவரை நினைக்க நினைக்க அவரோட குணங்கள்லாம் நமக்கு வர வர இந்த பூமி மறுபடியும் மீண்டு பரிசுத்தமான பூமியா, தூய்மையான பூமியா மாறும். அப்ப நமக்கு தூய்மையான உடம்பு தான் கிடைக்கும். இந்த மாதிரி கீழ்த்தரமான எண்ணங்கள்லாம் நமக்கு வராது. எல்லாரையுமே ஆத்மாவா தான் பார்ப்போம். பஞ்சபூதங்களும் நமக்கு அடி அடிபணியும். இப்ப வந்து பஞ்சபூதங்கள் நமக்கு எதிரா இருக்கு. ஏன்னா நம்ம தான் வைப்ரேஷனால அதுக்கு எடுத்துட்டோம். இந்த மாதிரி கீழ்த்தரமான எண்ணங்கள் வந்ததுனால அந்த பஞ்சபூதமுமே இப்ப ரொம்ப கீழ்நிலைக்கு போயிட்டுது. குளோபல் வார்மிங் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? இந்த அப்படி கொதிச்சு எழும்போது இப்ப காமத்தி, கோபத்தி அப்படிலாம் சொல்லுவாங்க, ஆசை தீ அப்படின்னு தீயோட தான் கம்பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொழுந்து விட்டு எரியுது ஒவ்வொரு மனுஷங்களோட உடம்புல இருந்து அப்படியே வைப்ரேஷன் பரவிக்கிட்டே இருக்குது. இதனால அவங்க ஸ்தூலமா வேற ஆஹ் இயற்கையை மோசம் பண்ணிட்டாங்க. அதோட இல்லாம இந்த எண்ணங்களால வேற இது பண்ணிட்டாங்களா, அது இன்னும் கொஞ்சம் சூடு ஏறிக்கிட்டே இருக்கு, கொதிச்சு எழுது. அந்த மாதிரி.
பூகம்பத்தினாலும் இந்த அக்னியினாலும் நீராலையும் எல்லாரையும் எல்லாம் சேர்ந்து இயற்கை பேரிடர் எல்லாம் சேர்ந்தும் அப்புறம் போர்களாலும் மனுஷங்களோட உள் உள்ள நடக்கிற போராட்டம் தான் வெளியிலையும் வெடிக்கும். இதனாலதான் இந்த உலகம் அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. இப்ப கலியுகம் எண்டுக்கு வரப்போகுது, அடுத்தது சத்தியுகம் ஆரம்பிக்கணும். அதுக்கு நம்ம இப்பவே அந்த தெய்வீக குணங்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடணும். அப்படி பண்ண பண்ண சில பேர் எவ்வளவு பேர் இருந்தாலும் அந்த மோசமானவங்களோட எண்ணங்களை வந்து அதை மாற்றி தூய்மைப்படுத்துறோட வலிமை நமக்கு இருக்கு. எண்ணங்களுக்கு அவ்வளவு வலிமை இருக்குன்னு கடவுள் நமக்கு சொல்றாரு. அது தினம் தினம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவரை அதை கேட்க கேட்க நமக்கு அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மால பதிஞ்சிருக்கிறத அந்த நல்ல குணங்கள்லாம் வெளிப்படும். அப்படி வெளிப்பட வெளிப்பட நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த முரளின்னு சொல்லுவாங்க, எல்லா ராஜயோக தியானம் நிலையத்திலையும் நமக்கு ஃப்ரீயா அதை சொல்லி தந்துட்டு இருக்காங்க. அதை போய் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வெப்சைட்ஸ்லயும் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம குணங்களை மாத்த மாத்த இந்த ஃபைவ் டிக்கு போகுதுன்னு சொல்லலாம், ஃபைவ் டைமென்ஷனுக்கு இந்த பூமி போகுது இல்லையா? நம்ம இந்த சூரியனோட காந்த புயல்கள்லாம் வரும்போது தாங்குற சக்தி அந்த ஹை ஃப்ரீக்குவன்சி லெவல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். லோ லெவல்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் தாங்காது, தாங்க முடியாது. அப்ப வந்து இந்த அந்த தன்னைத்தானே புதுப்பிக்கும் போது அந்த நம்மளோட ஆஹ் தாய் பூமி அதெல்லாம் அழிவுக்கு கொண்டு வந்துட்டு அவங்களெல்லாம் அழிச்சிட்டு யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ, இது தாங்க முடியறவங்களோ அவங்க மட்டும்தான் நிலைச்சு நிற்பாங்க. அவங்க மூலமாதான் புதிய சிருஷ்டி படைக்கப்படும். அந்த எண்ணங்களுக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. அந்த காந்த புயல்கள் வந்து ஹை ஃப்ரீக்குவன்சி லெவல், அல்ட்ரா வயலட்னு சொல்றாங்களே, அந்த ரேஸ் எல்லாம் வரும்போது அதை தாங்கக்கூடிய சக்தி இந்த ஹை லெவல்ல இருக்கிறவங்க தௌசண்ட்க்கு போகணும். நம்ம அன்பு, கருணை அந்த மாதிரி நல்ல குணங்களை வெளிப்படுத்த வெளிப்படுத்த நம்மள்ட்டேருந்து அந்த வைப்ரேஷன் போயிட்டே இருக்கும். இதுவும் அதுவும் ஒத்து போகும். நான் அது வெளியில இருக்கிற பஞ்சபூதங்களோட அந்த வைப்ரேஷனும் நம்மளோட வைப்ரேஷனும் ஒத்து போகும்போது தான் நம்மளால தாக்கு பிடிக்க முடியும். இப்ப கூட சொல்லுவாங்கல்ல, எனக்கும் அவங்களுக்கும் வைப்ரேஷன் ஒத்து போல, கருத்து ஒத்து போல, நிறைய டைவர்ஸ் கேஸ் எல்லாம் நடக்குது. அப்ப கூட கேள்விப்படுறோம் இல்லையா, வேவ் லெங்த் ஒத்து போல அப்படிம்பாங்க. அப்புறம் வைப்ரேஷன் சரியில்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கும் அவங்களுக்கும் வேவ் லெங்த் சரியில்லை. அப்ப என்ன அர்த்தம்? எண்ணங்களோட வேவ் லெங்த் தானே அர்த்தம். ரெண்டு பேருக்கும் கருத்து ஒத்து போல, கருத்துன்னா எண்ணங்கள் தான். எண்ணங்களுக்கு வந்து ஒரு வேவ் லெங்த் இருக்கு இல்லையா, அது ஒத்து போல அப்படின்னு. அதே மாதிரி இப்ப இருக்கிற பூமி மாறிக்கிட்டு இருக்கும்போது அதோட வேவ் லெங்க்த்துக்கு நம்ம ஒத்து போனாதான் நம்ம நிலைச்சு நிக்க முடியும். அப்புறம் அதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். இப்ப லோ லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஆவாங்கன்னா ஒண்ணும் ஆக வேண்டாம். இப்ப கூட கடைசி நேரத்துல இறைவனை நம்ம ஆத்மான்னு உணர்ந்து இறைவனை நினைக்க நினைக்க, வேற போராட்டம் எதுலயுமே ஈடுபடாம அமைதியா இருந்து நினைக்க நினைக்க அப்படியே கடவுள் வந்து நம்மளை பாதுகாப்பார். எப்படின்னா நம்ம எல்லாருமே முக்தி அடைய தான் போறோம். முக்திக்கு போயிட்டு உலகம் சரியானதுக்கு அப்புறம் திருப்பி வந்து நம்ம பிறப்போம். அதனால இப்ப நடக்கிற அழிவுகளெல்லாம் நினைச்சு க கஷ்டப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. என்னோடது என்னோடது அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி பற்று, ஆசை, அகங்காரம், இதனாலதான் உலகம் இன்னும் மோசமா போயிட்டு இருக்குது. இப்ப அந்த மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை எல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இப்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது. இப்ப வந்து ராஜாக்கள் காலத்துலன்னு இல்லை, இப்ப இருக்கிறவங்களும் இப்ப வந்து இப்ப அமெரிக்கா இருக்கு, இப்ப வெனிசுலா, இந்த கிரீன்லேண்ட் இதெல்லாம் பிடிக்குது, உள்ள இருக்கிற மினரல்ஸ் வேணும், அதுக்காக தானே எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கிக்கணும், தான் தான் அப்படிங்கிற அந்த அகங்காரம், அந்த ஆசை, இதனாலதான் இப்ப இந்த உலகம் அழியிற மாதிரி இருக்கு. இந்த போர் உருவாகிற சூழ்நிலையெல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு இந்த ஆசை ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. அதிகார மனப்பான்மை எல்லாமே ஜாஸ்தி ஆகும்போது இதை இதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. அதுவும் ஒரு காரணம் இந்த உலகம் மாறி புது உலகம் பிறக்கிறதுக்கு. அதனால நம்ம அது எல்லாமே அதுக்கெல்லாம் ரெடியாகும். எதையுமே நம்ம நினைச்சு கவலைப்படாம எல்லாமே இறைவன் பொறுப்புல விட்டுட்டு அவரு நம்ம பார்த்துப்பாரு. நம்ம இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட வேண்டாம். நம்ம ஆத்மான்னு உணர்ந்து இறைவனை பரமாத்மாவை ஜோதி ரூபமா ஒளிப்புள்ளியா நினைக்க நினைக்க நமக்கு மனசு அமைதியாகும். அங்கேருந்து சக்தி வர வர எல்லாரையும் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைச்சிரும். எந்த சூழ்நிலையும் நம்ம நிலைச்சு நிக்க முடியும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். பூமி நம்ம பூமி தன்னைத்தானே சுத்திட்டு சூரியனையும் சுத்திட்டு வர்றது எல்லாருக்கும் தெரியும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அதே மாதிரி ஒரு ரவுண்டு ஒரு ஆர்பிட்டுக்கு போயிட்டு வர அப்படி நமக்கு தெரியும். அதோட இல்லாம சூரியனும் தன்னைத்தானே சுத்திட்டு அதுவும் ஒரு அச்சுல சுழண்டு ஒரு ஆர்பிட் ஒரு ரவுண்டு வந்துட்டு தான் இருக்கு. அதுவும் ஒரு இடத்துக்குள்ள போயிட்டு இன்னொரு இது அந்த வார்ம் ஹோல் பிளாக் ஹோல் இதெல்லாம் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு திருப்பி இங்க வரப்போகுது. அந்த அந்த மான் அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்குது. இப்ப டூ தௌசண்ட் டுவெல்வ்ல அந்த சன் குடும்பம், அந்த சூரிய குடும்பமே அந்த ஒரு இடத்துக்குள்ள போயிட்டு ஆஹ் போக ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அந்த உள்ள போயிட்டோம்னா நம்ம பூமி சொர்க்கமாயிடும். அதுக்குதான் இந்த மாதிரி காந்த புல புயல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. சூரியன்ல இருந்து அது உள்ள என்டர் ஆகும்போது இந்த மாதிரி புயல்கள்லாம் வரும். உள்ள ஃபுல்லா என்டர் ஆயிடுச்சுன்னா இது பூமி ஃபுல்லா கரெக்ட் ஆயிடும். அப்படி அப்படி என்டர் ஆகிற டைம் தான் அந்த சூரிய குடும்பத்தோட ஒரு விளிம்பு உள்ள போனதுதான் அந்த டூ தௌசண்ட் டுவெல். மாயன் கேலண்டர்ல கூட சொல்லியிருப்பாங்க டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து உலகம் அழிஞ்சிரும், அதுக்கு மேல அந்த கேலண்டர்ல ஒண்ணுமே இருக்காது. காரணம் என்னன்னா இதுதான். அது உண்மைதான், ஒண்ணும் பொய் கிடையாது. மாயன் கேலண்டர் அது உள்ள என்டர் ஆன டைம் வந்து டூ தௌசண்ட் டுவெல். அது உள்ளுக்குள்ள ஃபுல் என்டர் ஆகிறதுக்கு இப்ப இவ்வளவு வருஷம் எடுக்கும். டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ஆயிடும். தேர்ட்டி சிக்ஸ் ஆகும்போது உள்ளுக்குள்ள ஃபுல்லா போயிடும். ஐயாயிரம் வருஷம் ஆகுது அந்த ஒரு ஆர்பிட் சுத்தி வர்றதுக்கு. அந்த அந்த ஹோல்குள்ள போய் போயிட்டு திருப்பி வெளியில வர வரும்போதுதான் நம்ம திருப்பி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகும்போது வெளியில வருது. அப்படி வெளியில வரும்போதுதான் நமக்கு அந்த உடல் உணர்வு வர ஆரம்பிக்குது. அது வரைக்கும் ஆத்ம உணர்வுல இருப்பாங்க. அப்ப அங்க இருக்கும்போது ஃபுல்லா அந்த இயற்கையே அவ்வளவு பிளசண்டா இருக்கும். எப்பயுமே அது தென்றலா தான் இருக்கும், எப்பயுமே வசந்த காலமா தான் இருக்கும். சூரியன் கூட ஒரு மஞ்சள் நிறமா தான் இருக்கும். ரொம்ப உடம்ப நமக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி கடினமான வெயிலோ குளிரோ எதுவுமே இருக்காது. எப்பயுமே வசந்த காலமா இருக்கும். அதே மாதிரி பனி அதெல்லாம் இருக்காது. மழை வந்து மாசத்துக்கு கரெக்டா கொஞ்சம் நைட்டு நைட்டு மட்டும் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டு போற மாதிரி இருக்கும். இயற்கையில அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா புத்தம் புதுசா மாறி இருக்கும். எந்த ஒரு அழுக்கும் இருக்காது. ஆஹ் ஆரோக்கியமா இருப்பாங்க மனுஷங்க. நூத்தி ஐம்பது வருஷம் வரைக்கும் வாழ்வாங்க அந்த ஆத்ம உணர்வுல இருக்கிறனால. மத்தபடி அவங்க வந்து இந்த ஆன்மீகம் அப்படிலாம் அவங்களுக்கு எல்லாம் தெரியாது.
அந்த பவர்ஃபுல்லா இருப்பாங்க. உங்க குழந்தை வேணும்னு நினைக்கும் போது குழந்தை பெத்துக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருப்பாங்க. பஞ்சபூதங்களும் அவங்களுக்கு அடிமையா இருக்கும். மழை பெய்யினா பெய்யும், நில்லுன்னா நிற்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா ஆவாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அந்த அந்த இதுக்குள்ள போயிட்டு வெளியில வரப்போகுது. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமும் உள்ளதான் இருக்க போகுது. அப்போ மத்த ஆத்மாக்கள்லாம் பரந்தாமத்துல இருக்கும். அப்புறம் அந்த லெவல்ல இருக்கிற அந்த லெவல் வைப்ரேஷன் குறையும் போது அது வெளியில வரும்போது ஒவ்வொரு ஆத்மாக்கள் மத்த ஆத்- அது வரைக்கும் முப்பத்தி மூணு கோடி ஆத்மாக்கள் அங்க உள்ள இருப்பாங்க, வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சிருஷ்டி புது சிருஷ்டி ஆரம்பிச்சு திருப்பி அந்த சன் குடும்பம் வெளியில வரும்போது மத்த ஆத்மாக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி இப்ப திருப்பி அந்த ஒரு ரவுண்டு முடியுது. அதுதான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த கலியுக இறுதியில. ஆஹ் வேற எதுவும் அடுத்த வீடியோல நெக்ஸ்ட் பார்க்கலாம், இதோட கண்டினியூஷன்.